ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே கோமா இருக்காங்க முத்து வந்து, அப்பாவோட பணத்தில் தானே நீங்கள் இந்த கடையவே ஆரம்பிச்சிங்க, அந்த ஷோரூமு அந்த ஷோரூமுக்கு இப்போது ஓனர் யாருன்னா அப்பா தான். அதனால் நீங்கள் அப்பாவுக்கு அந்த கடையை கொடுக்கணும். அப்படி இல்லையா இருபத்தேழு லட்ச ரூபாய் பணத்தை நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தான் அந்த கடைக்கு ஓனருன்னு சொல்லிக்கணும். இப்போ வரைக்கும் அது அப்பாவோட பணத்தில் ஆரம்பிச்சது. அப்போது இந்த கடை வந்து அப்பாவோடது தான், அண்ணாமலை அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடுங்க, அப்பாவோட கடையாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்பாவை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ ஓனர் ஆகணும்னு நினைக்கிறியா? அது மட்டும் என்றைக்குமே நடக்கவே நடக்காது நான் இருக்க வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை வந்து எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் ஆசை கிடையாது, நியாயமாக இவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை ஒழுங்காக தந்துட்டு அதுக்கப்புறம் நீ உன்னோட கடை நீட்டு பெருமையாக சொல்லிட்டு சுத்த, அது வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கடையில் பங்கு இருக்குது அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. உடனே ரோகிணியை ரோகிணி மனோஜையும் ரெண்டு பேரையும் ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க, அந்த முத்து பேசுனதை கேட்டீங்க தானே? அந்த முத்து எப்படியாச்சும் உங்ககிட்ட அந்த கடையை வாங்கினாலும் வாங்கிடுவான். இதுக்கு ஒரே வழி இருபத்தேழு லட்ச ரூபாவை உங்கள் அப்பா கிட்ட மலேசியாவில் இருக்காருல்ல மாமா கிட்ட சொல்லி எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லி இவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடையை உங்களுதுன்னு சொந்தம் கொண்டாடிக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த முத்து விடவே மாட்டான். இதுதான் ஒரே வழி ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் நான் பணத்துக்கு எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.